Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பத்தாவது படித்தவங்களுக்கு Central government ஜாப்லேருந்து சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து தான் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னிலேருந்து அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். டோட்டலாக ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், டென்த்து டுவெல்த்து டிகிரி படித்தவங்களுக்குன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்கு வந்து என்ன வே வேகன்சி வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில போஸ்ட்டுக்கு எயிட்டீன் டு டுவெண்ட்டி செவன், அப்புறம் எயிட்டீன் டு டுவெண்ட்டி எயிட்டு இந்த மாதிரி வந்து வேரி ஆகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் எப்படி இருக்குமோ, எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு, ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸு, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு டென் இயர்ஸு, இந்த மாதிரி வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இது ஆஸ் யூஷுவல் கவர்மெண்ட் ரூல்ஸில் இருக்கிறது தான். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். எஸ்எஸ்சி கவர்மெண்ட் டாட் இன் அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கணும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கு வந்து மார்ச் பதினெட்டாம் தேதி வரலாம் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். வேகன்சி டீட்டெயில் பொறுத்தவரையில் லாஸ்ட்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க பாருங்கள். டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. Multi tasking staff, junior engineer, junior technical assistant, driller, technical operator, டிராஃப்ட்ஸ்மேனுன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாருங்கள். ஹையர் செகண்டரி கொடுத்துருக்காங்க, மெட்ரிகுலேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், கிராஜுவேஷன் அண்ட் அபோவ். ஓகேங்களா? நான் அப்ளை பண்ணுற வீடியோவும் வந்து போடுறேன், அது மூலமாகவே நீங்களும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி southern region W W R western region முடிஞ்சு சவுத்தர்ன் ரீஜன் நானூற்றி முப்பத்தி ஒன்றாவது காலமில் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற வேகன்சிஸ். ஓகேங்களா? Central government ஜாப்ன்றதுனால ஆல் ஓவர் இந்தியா கொடுத்துருக்காங்க. ஸ்டெனோகிராஃபர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க முக்கியமாக. ஓகேங்களா? எவ்வளோ வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? இதை முக்கியமாக வந்து தெரியப்படுத்துங்க, எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கட்டும். இதற்கு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரை எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிடி அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. அதே மாதிரி ஜென்ரல் கேண்டிடேட்ஸ் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசியில் வரவங்க அவங்களுக்கெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் வந்து எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. உமன்ஸுக்குமே வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. அதனால் இது எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். As per government rules southern region நம்ம தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கொடுப்பாங்களோ அங்கங்கெல்லாம் தான் வந்து வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்சிக்கு எப்படி எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இப்போ சவுத்தர்ன் ரீஜியன்றதுனால ஒரு நாலு ஸ்டேட் சேர்ந்து வரும் இல்லையா, அது மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, அப்புறம் வந்து புதுச்சேரி கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் இவ்வளோ பிளேசஸில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நியர்பை பிளேஸில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் மாதிரி தான். நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்து ஒரே நோட்டிஃபிகேஷனில் வந்து ரிலீஸ் பண்ணுறது. ஓகேவா? இது தவிர்த்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் comment section. Okay friends, thanks for.